Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 2/10/2025 அன்று விஜயதசமியானது கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நாள்ல கண்டிப்பாக பெண்கள் செய்ய வேண்டிய பூஜை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஐஷா சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். விஜயதசமி அன்று எந்த ஒரு செயலை முதல் முறையாக தொடங்கினாலும் அந்த துவக்கக்கூடிய அந்த செயலுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அவ்வாறு நாம் தொடங்கும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது நமக்கு வெற்றியை தேடிக் கொடுக்கும். எனவேதான் குழந்தைகளை நாம் விஜயதசமி அன்று பள்ளியில் சேர்த்து விடுகின்றோம். அன்றைய தினம் படிப்பை துவங்கும் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என்பது ஒரு நம்பிக்கை. அதே போல அந்த விஜயதசமி நாள்ல விசேஷமான பூஜை செய்வதன் மூலம் வளமான வாழ்வை பெற்று மன நிம்மதியுடன் வாழ முடியும். இந்த பூஜையை எவ்வாறு செய்வது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். திதிகள்லேயே பல திதிகள் இருக்கு. அவ்வாறு அஷ்டமி, நவமி, தசமி ஆகிய 3 திதிகளும் நாம் அறிந்ததே. அஷ்டமி தினத்தன்று புதியதாக ஆயுதம் வாங்குதல், அரணமைத்தல், தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்ளுதல் போன்றவற்றை செய்ய துவங்கலாம். இன்றைய தினம்தான் பராசக்தி ஆயுதம் தரித்த தினமாக இருக்கின்றது. இந்த தினத்துல பராசக்தி தேவிக்கு பூஜைகள் செய்து வழிபடுவதன் மூலம் சிறந்த பலனை பெற முடியும். வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அன்று வாராகி அம்மனுக்கு பரிகார பூஜைகள் செய்வது மிகுந்த பலனை கொடுக்கும். அவ்வாறு புவனேஸ்வரி தாயார் நவமி தினத்தன்றுதான் மகிஷாசுரனை வதம் செய்ததாக சொல்லப்படுகின்றது. 10வது நாள் வரக்கூடிய திதி தான் தசமி திதி. இன்றைய நாள் தர்மராஜாவிற்கு உரிய நாளாகும். அன்றைய தினம் ஆன்மீக பூஜைகள் செய்வது, பரிகாரங்கள் செய்வது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். எனவே இன்றைய தினம் கல்வி மற்றும் கலைகளை துவங்குவதற்கு ஏற்ற தினமாகும். இன்றைய தினத்துல துவங்கக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது நமக்கு வெற்றியை தேடிக் கொடுக்கும். பொன் பொருள் சேர்வதற்கு விஜயதசமி அன்று நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரத்தை தெரிஞ்சுக்கலாம். சிறிதளவு வேப்பிலையை பறித்து கொண்டு அதை நன்றாக கழுவி காய வைத்துக் கொள்ள வேண்டும். வேப்பிலை அம்பிகைக்கு உரிய ஒரு பொருளாகும். சிவனின் அருள் பெற்ற இந்த வேப்பிலையை வைத்து இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அம்பிகையின் முழு அருளை பெற முடியும். ஒரு மஞ்சள் நிற துணியில இந்த வேப்பிலையை வைத்துக்கொண்டு அதனுடன் 101 ரூபாய் பணத்தையும் வைத்து அதனுடன் சிறிது அளவு தங்கத்தையும் சேர்த்து ஒன்றாக கட்டி பூஜை அறையில வைக்க வேண்டும். விஜயதசமி அன்று எப்படி பூஜை செய்கின்றோமோ அதற்கு ஏற்றாற் போல அலங்காரம் செய்து தீப தூப ஆராதனை காண்பித்து இந்த மஞ்சள் முடிச்சிற்கும் தீபம் காண்பித்து உங்கள் மனதினை ஒருமுகப்படுத்தி வேண்டிக் கொள்ள வேண்டும்.
இன்றிலிருந்து 3 மாதத்திற்குள் என்னுடைய கடன்கள் எல்லாம் அடைந்து அடகில் இருக்கக்கூடிய நகைகள் மீண்டு வர வேண்டும், வருமானம் பெருக வேண்டும், தொழில் சிறப்புடன் நடைபெற வேண்டும் என உங்களின் வேண்டுதலை வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு 3 மாதங்கள் கழித்து தை மாதத்தில் இந்த முடிச்சை அவிழ்த்து 101 ரூபாயை உங்கள் கடனை அடைப்பதற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதில் இருக்கும் வேப்பிலையை தூபம் காண்பிக்கும் பொழுது அதனுடன் சேர்த்து கொள்ள வேண்டும். மஞ்சள் நிற துணியை கால்படாத இடத்துல போட்டுவிடுங்கள். இதை இந்த விஜயதசமி நாள்ல செய்யும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதோடு தங்கமானது சேரும், மனதுல மகிழ்ச்சியானது மேலோங்கும், வேண்டிய வேண்டுதல் உடனே நிறைவேறும். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.